அம்மா, அப்பாவுடைய கட்டளை மற்றொன்றும் உண்டு. நான் சடைமுடியுடன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும். மகனே, நீ மெல்லணையில் படுத்தவன். காட்டில் கல்லணையில் படுக்க வேண்டுமா? உன் மெல்லிய பாதம் முள் நிறைந்த பாதையில் நடக்க வேண்டுமா? அம்மா, தந்தை சொல்தான் எனக்கு மந்திரம். நான் வனம் போகவில்லையானால் தந்தையாரின் வாய்மை வழுவும். தாங்கள் தந்தையாருடன் இருக்க வேண்டும். என் மகனே, தருமம் என்ற கட்டமுதை உனக்கு தருகின்றேன். நீ அறநெறியில் வழுவாதிரு. அரணும் திருமாலும் உன்னை காக்கட்டும். காடு குளிர்ந்து உனக்கு நலம் புரியட்டும். போய் வருக. இராமர் சுமித்திரையின் மாளிகைக்கு புறப்படுகிறார். பின்னர் கௌசலை துயரத்துடன் கைகேயியின் மாளிகைக்குச் செல்கிறார். அங்கு தசரதர் தரையில் படுத்து மூர்ச்சி அடைந்திருப்பார். தசரதரை பார்த்த கௌசலை பாதங்களை தொட்டு புலம்பி அழுதாள். வசிட்டர் அங்கு வந்து கைகேயியிடம் உண்மையை அறிந்தார். கைகேயி, உன்னால் மனுகுல மரபு அழிகின்றது. நீ பெண்ணா பேயா? கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள்.